அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
ஆ, எங்க இருந்து பேசுறீங்க?
நான் ரியாதுல இருந்து கண்டார் கே துராப்சா.
ரியாத்ல இருந்து கண்டார் கே துராப்சா.
கே ஏ துராப்சா.
கே துராப்சா. எந்த ஊர் உங்களுக்கு?
எனக்கு கடைநல்லூர்.
கடையநல்லூர். மாஷா அல்லாஹ். உங்க கேள்வி கேளுங்க, PJ பக்கத்துல தான் இருக்காங்க.
ஆ.
சொல்லுங்க.
எல்லா இயக்கமும் கேட்கலாமா?
ஹலோ,
நான் சொல்லுங்க.
எல்லா இயக்கமும் வெளிநாட்டுல இருந்து பணம் வாங்குறாங்க.
சரி
சரி,
ஏன் Thowheedh ஜமாத் மட்டும் விதிவிலக்கா?
சரி, நல்ல அழகான கேள்வி.
நல்ல அழகான கேள்வி. துராபுஷா ரியாத்திலிருந்து கேட்கிறார். கடையநல்லூரை சேர்ந்த துராபுஷா வந்து ரியாத்திலிருந்து கேட்கிறாரு. எல்லா இயக்கங்களும் வெளிநாடுகள்ல இருந்து உதவிகள் பெறும் பொழுது Tamil Thowheed ஜமாத்து ஏன் பெறாம இருக்கிறீங்க அப்படின்னு அவர் கேட்கிறார். இது ஒரு நல்ல கேள்விதான். வெளிநாடுகள்ல இருந்து உதவி வாங்குறது ஹராமு அப்படிங்கிறதுக்காக வந்து நம்ம தவிர்க்கல. வெளிநாட்டில் வாங்கினா என்ன, உள்நாட்டில் வாங்கினா யார்கிட்ட வேணாலும் வாங்கலாம். உதவி வாங்குவது என்பது ஒரு பிரச்சனையே கிடையாது. நாம என்ன ஒரு கணக்கு வைத்திருக்கிறோம்னு கேட்டா, நம்ம யாரிடத்துல நிதி வாங்கினாலும் நிதி ஆதாரங்கள் மனிதனை வந்து கெடுக்கும், தடம்புரள செய்யும். அல்லாஹ்வுக்கு அச்சமுடையவர்களாக இருந்த எத்தனையோ பேரு பண விஷயத்துல பிறன்றதை நம்ம பார்க்கணும். அப்ப இந்த பணம்ங்கிற ஒரு மேட்ரு வரும் பொழுது அதுல தொழுகை, இபாதத்து, ஹஜ்ஜி எல்லாம் எல்லாம் கரெக்டா இருக்கக்கூடியவர்கள் கூட காசுன்னு வரக்கூடிய நேரத்துல அவங்க தடம் புரண்டு போவதை இந்த உலகத்துல பார்க்கிறோம். அப்ப அதுல நம்ம ஒழுங்காக இருப்பதற்கு முக்கியமா அல்லாஹ்வுடைய அச்சம் காரணமா இருப்பதோடு மனிதர்களுக்கு பதில் சொல்லணும் அப்படிங்கிற ஒரு விதிமுறைகளை யார் உண்டாக்கி கொண்டார்களோ அவங்க தடம்புரலை நினைச்சாலும் இருக்கிற மக்கள் விட மாட்டாங்க, பிடிச்சிக்கிடுவாங்க. இப்ப நம்ம மக்கள்கிட்ட வந்து நிதி வாங்கி, மக்கள்கிட்ட சந்தா வாங்கி, மக்கள்கிட்ட நன்கொடை வாங்கி நம்ம ஒரு காரியத்தை நடத்தும் பொழுது மக்கள் வந்து என்ன செய்வாங்க, அந்த காரியம் நடந்துச்சான்னு பார்ப்பாங்க, நம்மள்ட்ட நிதி வாங்கின அளவுக்கு நடந்துச்சான்னு பார்ப்பாங்க, அதுல வந்து எதுவும் டெவலப் ஆயிரு, அதுல வந்து எதுவும் மோசடி நடந்திருக்கான்னு பார்ப்பாங்க. அந்தந்த மட்டங்கள்ல செயற்குழு, பொதுக்குழு, அந்த மாதிரி மட்டங்கள்ல கணக்குகள் கேட்பார்கள், கொடுத்தவர்கள் கேட்பார்கள். அப்ப கொடுத்தவர்கள் கணக்கு கேட்கக்கூடிய ஒரு இடத்திலையும் அவர்கள் நம்மை கண்காணிக்கக்கூடிய இடத்திலும் இருக்கிறார்கள் என்று இருந்தால்தான் நாம வந்து சுத்தமா நடக்க இயலும். வெளிநாட்டில் உள்ள இயக்கங்கள் நமக்கு கணக்கு பணம் கொடுத்தாங்கன்னு சொன்னா அந்த ரெண்டு மூணு நிர்வாகிக்கும் அந்த அவங்களுக்கு தான் தெரியும், மக்களுக்கு தெரியாது. எவ்வளவுக்கு நாங்கள் கொடுத்தோம்னு அவங்க நோட்டீஸில் விளம்பரப்படுத்த மாட்டாங்க. வெளிநாட்டில் உள்ள நிறுவனங்கள் ஏதாவது கொடுத்தா அவங்க அவங்களுக்கு மட்டும் வச்சுக்கிடுவாங்க. இப்போ நான் வெளிநாட்டிலேருந்து வாங்குறோன்னு வைங்க, இப்போ எனக்கு நான் தான் தலைவர்னு எனக்கு அனுப்பிடுவாங்க, அஞ்சு கோடி ரூபா அனுப்பிட்டாங்கன்னு வைங்க, நான் பாட்டுக்கு வச்சுக்கிருவேன். பக்கத்தில் உள்ள ஒரு ஆளு கூட சொல்லாட்டா கூட அவங்க என்கிட்ட கணக்கு கேட்க போறாங்களா?
அவங்க எந்த கணக்கு கேட்டாலும் அதை வாங்கிட்டு அனைத்து மக்களுக்கு நோட்டீஸ் அடிச்சு கொடுத்து இந்த மாதிரி எங்கள்ட்ட ரூபா வாங்கினாங்க, அதை ஒழுங்கா செய்யலைன்னா அந்த வெளிநாட்டில் உள்ள நிறுவனங்கள் செய்யுமா? செய்யாதுன்னு சொன்ன உடனே நான் அமுக்க பாக்குறேன். வெளிநாட்டில இருந்து பணத்தை வெளிநாட்டு நிறுவனங்கள்ட்ட இருந்து நம்ம பணத்தை வாங்கும் பொழுது அந்த நிறுவனங்களுடைய அந்த பணம் வந்து முறையாக செலவழிக்கப்படுதா என்று அவங்களுக்கு கண்காணிக்க இயலாது. அவங்க எங்கேயோ இருக்கிறாங்க. இவங்க ஏதோ கூட்டம் நாட்டு நடத்துற மாதிரி கூட்டங்களை எடுத்து யார் கூட்டத்தை எடுத்து போட்டு கேசட் அனுப்பி விட்டா அவங்களுக்கு போதும், திருப்தி அடைஞ்சிக்கிடுவாங்க. அது என்ன நடந்துச்சா, எந்த ஊர்ல நடந்துச்சு, என்ன விவரம், அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. சும்மா கேசட்டும் படமும் பேப்பர் கட்டிங்ஸ் அனுப்பி விட்டா போதும். அப்ப இந்த மாதிரி ஒரு வசதி இருக்கிற காரணத்தினால நாம அனுபவத்துல பார்த்தோம், வெளிநாட்டில இருந்து உதவி வாங்கக்கூடியவர்கள் எல்லாம் நீங்க யாரை பார்த்தாலும் சரி, எந்த இயக்கத்தின் தலைவர்களை பார்த்தாலும் அவர்களுடைய வாழ்க்கை தரத்தை நீங்க பார்த்தா எந்த தொழிலும் செய்யாமல் அவங்க எங்கேயோ போய் இருக்கிற நீங்க கண்டுபிடிக்கலாம். வெளிநாட்டுல உதவி வாங்கக்கூடிய இயக்கத்தினுடைய நிர்வாகிகளா இருக்கக்கூடியவர்கள் யாரை எடுத்துக்கொண்டாலும் அவங்களுக்கு தொழில்துறை எதுவும் இல்லாத ஒரு நிலையிலையும் அவங்களுடைய பொருளாதாரம் வந்து தாறுமாறாக உயர்ந்திருப்பதற்கு என்ன காரணம்? அவன் கேட்க மாட்டான் என்பது அவர்களை தடம் புரள்வதற்கு தூண்டுகிறது. இது ஒரு பேசிக்கான ஒரு விஷயம். இதுக்கு நம்ம ஜமாத்து பயப்படுகிறது. வெளிநாட்டுல இந்த பணத்தை வாங்கி யாரும் கேட்க முடியாத நிலை வந்து தாறுமாறா பணம் குவிஞ்சி அதன் காரணமாக நம்ம தறிகட்டு போய் அது மாதிரி ஒண்ணு வந்துடக்கூடாது அப்படிங்கிறது ஒண்ணு. இரண்டாவதாக, ஒரு இடம் வாங்குறோம், ஒரு பள்ளியாசலுக்கு மர்க்கஸ் வாங்குறோம், அதெல்லாம் வாங்குறதா இருந்தால் அந்தந்த மக்கள் கஷ்டப்பட்டு வசூலித்து வாங்கினார்களேயானால் அந்த இடத்தை காப்பாற்றுவதற்கு அவங்க வந்து முயற்சி பண்ணுவாங்க. இன்னைக்கு பாக்குறோம், எவனோ வர்றான், எவனோ கட்டி தர்றான், அந்த பள்ளிவாசலை கட்டி முடிச்சு அவன் பாட்டுக்கு போயிடுவான். எந்த நோக்கத்துக்கு கட்டி கொடுக்கப்பட்டுச்சு அதுக்கு மாற்றமா வந்து காரியம் அதுல நடக்கும். இவன் எவனும் ஏத்து கேட்க மாட்டான். ஏன் கேட்க மாட்டாங்கிறான்? இவன் அதுக்கு உழைக்கல, இவனுடைய பத்து பைசா அதுக்கு இல்ல, இது ஆயிரம் ரூபாய் வசூல் பண்றதுக்காக ஒரு ஒரு அலையல. அப்ப அந்த அலையாமல் இது மாதிரியான மர்க்கஸ் இது மாதிரிலாம் வரக்கூடிய நேரத்துல அதை காப்பாற்றுவதற்கு முயற்சி பண்ண மாட்டான். என் காசுல என்னுடைய உழைப்புல நான் நின்று கட்டினேன்னு சொன்னா அதை உசுரை கொடுத்து நான் காப்பாத்துவேன். அந்த மாதிரியான ஒரு நிலை வர்ற காரணத்தினாலையும் நம்ம பார்க்கிறோம், வெளிநாடுகள்ல இருந்து நிறுவனங்கள்ல இருந்து உதவி பெற்று பல கோடி ரூபாய் சொத்துக்களை வந்து இன்னைக்கு பாழ்பட்டு நாசமாய் போய் கிடக்கிறது. ஆக்கிரமிக்கப்பட்டு தனிநபர்களுடைய கைக்கு போய் தவறான கொள்கைவாதிகளுக்குரிய போய் ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு பாத்தீங்கன்னு சொன்னா அது எங்கேயோ போயிருங்க. அவங்க வந்து அந்த மக்களுடைய இதாக ஆக்கல, அதை அவங்களுக்கும் அந்த வெளிநாட்டு நிறுவனத்துக்கும் உரியதாகவே ஆக்கி கொண்டார்கள். அதனுடைய விளைவு என்ன? தவறுக்கு போய் சேர்ந்து விட்டது. அதனால வந்து அதாவது எப்ப பார்த்தாலும் ஒரு விவசாயி ஒரு நிலையில இருக்கணும். ஒரு இயக்கம் என்பது எப்படி இருக்கணும்னு கேட்டா, நெல்லை கொண்டு போய் போடணும், முளைக்குமா முளைக்காதா, மழை பெய்யுமா பெய்யாதா, வருமா வராதா அப்படின்னு இருக்கும் பொழுதுதான் அல்லாஹ்விட்ட துவா செய்யக்கூடிய நிலையும் அல்லாஹ்வை நம்பி இருக்கக்கூடிய நிலையும் ஏற்படும். அதே மாதிரி நம்ம இன்னைக்கு என்ன எப்படி இருக்கிறோம், ஒரு திட்டத்தை கையில் எடுக்கிறோம், எவ்வளவு வரும்னு தெரியலையே, எவ்வளவு செலவு வரும்னு தெரியலையே, மக்கள் தருவாங்களான்னு தெரியலையே, அல்லாஹ்வோட உதவி இருந்தால் தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இயக்கம் போய்கிட்டு இருக்கும் பொழுது அது வந்து ஒரு இரையச்சம் வந்து கொஞ்சம் தூக்கலாக நிற்கும் என்றெல்லாம் நாங்கள் கவனத்தில் கொண்டு வெளிநாட்டு உதவி, வெளிநாட்டு நிறுவனங்கள் சங்கங்கள் உதவியெல்லாம் வேணாம். எந்த மக்கள் கொடுக்குறாங்களோ அவர்கள் கணக்கு கேட்கணும், அவர்களுக்கு நம்ம பதில் சொல்லணும். யாருக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோமோ அப்படிப்பட்டவர்கள்ட்ட இருந்தா நம்ம வாங்கணுமே தவிர வேற இடத்துல வாங்கக்கூடாதுன்னு சொல்லி எங்களுக்கு நாங்களே விதித்து கொண்ட ஒரு கட்டுப்பாடு தானே தவிர ஒரு ஹராமும் பெரிய தப்பான காசு என்பதற்காக நாங்கள் அதை செய்யல. அனுபவத்தை வச்சு பார்த்தோம். அதுக்கு போக நாங்கள் பார்த்தோம், இந்த வெளிநாட்டுல உதவி Dhava செய்யறதுக்குன்னு வர்றாங்க, அதை காட்டி வெளிநாட்டுல உதவி வாங்குறாங்க. அதுக்கு பிறகு என்ன ஆகுதுன்னா தாவாவெல்லாம் பின்னுக்கு போய் உதவி மட்டும்தான் அவங்களுடைய ஒரே அஜெண்டாவா இருக்கிறது. ஒரே அஜெண்டா என்ன? அதுக்கு ரூபா தாங்க, இதுக்கு ரூபா தாங்க, இதுக்கு ரூபா தாங்க. கூட்டங்கள் போட மாட்டாங்க, நோட்டீஸ் போட மாட்டாங்க, அடி வாங்க மாட்டாங்க, உத வாங்க மாட்டாங்க, எல்லாம் பின்னுக்கு போயிடும். அவங்களுடைய அஜெண்டாவே என்னவாயிரும்? சிங்கிள் அஜெண்டா, பணம் திரட்டுவது. அதனாலதான் இந்த வெளிநாட்டு உதவிங்கிறதுனால நிறைய பின்னடைவு தாவாவுக்கு ஏற்படுது. வேணாம், நம்ம இப்படியே இருந்து நம்மளால ஏண்ட அளவுக்கு செஞ்சுட்டு போயிருவோம் அப்படின்னு நாங்க முடிவெடுத்திருக்கோம்.